Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.
தமிழ்நாட்டில் நடைபெற்ற எஸ்எஸ்எல்சி பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் பீகாரைச் சேர்ந்த மாணவி ஜியா குமாரி தமிழில் தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண்கள் எடுத்து அசத்தியுள்ள சம்பவம் அனைவரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளது. சென்னை பொழிச்சலூர் அடுத்த கவுல் பஜாரில் பீகாரைச் சேர்ந்த தனஞ்சய திவாரி, ரீனா தேவி தம்பதி வசித்து வருகின்றனர். இவர்களுக்கு ரியா குமாரி, ஜியா குமாரி, சுப்ரியா குமாரி என்ற மூன்று பெண் குழந்தைகள் இருக்கிறார்கள். இவர்கள் மூன்று பேரும் கவுல் பஜார் அரசு பள்ளியில் படித்து வருகின்றனர். கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு தனஞ்சய திவாரி தமிழ்நாட்டிற்கு பிழைப்பு தேடி வந்துள்ளார். அப்போது முதல் தற்போது வரை வெல்டிங் வேலை செய்து வருகிறார். தாய் ரீனா தேவி மருந்து நிறுவனம் ஒன்றில் பணிபுரிந்து வருகிறார். அடிக்கடி சொந்த ஊர் செல்வது சிரமமாக இருக்கும் என்பதால் குடும்பத்துடன் தனஞ்சய திவாரி இங்கேயே தங்கிவிட்டார். இதனிடையே தன்னுடைய பிள்ளைகளை அரசு பள்ளியில் சேர்த்து படிக்க வைத்துள்ளார். இதில் இரண்டாவது மகளான ஜியா குமாரி அரசு பள்ளியில் ஆங்கில வழி கல்வியில் பயின்று வருகிறார். நேற்று முன்தினம் வெளியான பத்தாம் வகுப்பு பொதுத் தேர்வில் ஜியா குமாரி தமிழில் எடுத்த மதிப்பெண் அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளது. அதாவது தமிழ் பாடப்பிரிவில் தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண்களும், ஆங்கிலத்தில் தொண்ணூத்தி ஒன்பது மதிப்பெண்களும், கணிதத்தில் எண்பத்தி ஒன்பது மதிப்பெண்களும், அறிவியலில் எண்பத்தி ஏழு, சமூக அறிவியலில் தொண்ணூத்தி ஒன்பது என மொத்தம் நானூத்தி அறுபத்தி ஏழு மதிப்பெண்களை பெற்றுள்ளார். பீகாரைச் சேர்ந்த மாணவி ஜியா குமாரி தமிழில் தொண்ணூத்தி மூன்று மதிப்பெண்கள் எடுத்திருப்பது சமூக வலைதளங்களில் ட்ரெண்டிங் ஆனதை தொடர்ந்து இவருக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துக்களை கூறி வருகின்றனர்.
ஹிந்தில ஹிந்தி வந்து என் மதர் டங்கு. ஹிந்திலேருந்து தமிழுக்கு டிரான்ஸ்லேட் ஆகுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது எனக்கு. அது ரொம்ப சேலஞ்சிங்காக இருந்தது. எப்படி அந்த லாங்குவேஜ்லேருந்து வேறு லாங்குவேஜாக எனக்கு சேஞ்ச் ஆகணும். ஆ அது ரொம்ப கஷ்டமாக இருந்தது. அதுக்காக teachers, parents and colleagues, friends எல்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. எப்படி இந்த இந்த லாங்குவேஜில் டிரான்ஸ்லேட் ஆகுறதுக்கு ஆ டீச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. ஸ்பெஷல் கிளாஸ்லாம் வச்சுட்டு special class, mid day meal scheme, நான் முதல்வன் திட்டம் அதெல்லாம் எனக்கு ரொம்ப ஹெல்ப் பண்ணிச்சு. ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்தாங்க என் கூட. Because friends ரொம்ப நல்லா டிஸ்கிரிமினேஷன் பார்க்கல அவங்க. ஆ டிஸ்கிரிமினேஷன்னா நான் வேற நாட்டிலேருந்து வந்துட்டு இந்த இடத்துல இந்த இடத்துல இருக்கிறேன் அப்படின்னு அவங்க டிஸ்கிரிமினேஷன் எனக்கு பண்ணலை. ஆ அப்படி பண்ணியிருந்தாங்கன்னா எனக்கு கொஞ்சம் கூச்சமாக இருக்கும் அவங்க கூட பேசுறது. அப்படிலாம் எதுவுமே இல்லை. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக இருந்தாங்க அவங்க. ஏதாவது இது சின்ன வேர்டுக்கு மீனிங் தெரியலன்னா அவங்க கிட்ட கேட்குறது ரொம்ப ஈஸியாக இருந்தது எனக்கு. ரொம்ப ஃப்ரெண்ட்லியாக பழகிட்டேன் நான். டீச்சர்ஸ் வந்து ரொம்ப நல்லா கோச்சிங் பண்ணாங்க. காலைல ஸ்பெஷல் கிளாஸு, மதியம் ஸ்பெஷல் கிளாஸு, இந்த இலக்கணத்தில் மிஸ்டேக்லாம் வரக்கூடாது அது, அதுக்கப்புறம் பகுபத உறுப்பிலக்கணம், அதுக்கப்புறம் ஸ்பெல்லிங் மிஸ்டேக்லாம் நான் பண்ணக்கூடாது, அந்த மாதிரிலாம் மிஸ் ரொம்ப நல்லா எஃபோர்ட் பண்ணாங்க எனக்கு.
Meenakshi Faculty of Physiotherapy. Admissions open for B P T and M P T. Apply now.